அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 66 எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. ஒரு 3 பேர் அவங்க இவங்க கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க.
ம். ம்.
யார்? பொதுக்குழுல வந்து ஓபிஎஸ், வைத்தியலிங்கம் அண்ட் மனோஜ் பாண்டியனை வந்து கட்சி விட்டு நீக்கிட்டதுனால அவங்க 3 பேருமே தனியாக இருக்கிறாங்க. அவங்க அதிமுக உறுப்பினர்கள் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். பாட்டாளி மக்கள் கட்சி டக்குனு போயிட்டாங்க. பிஜேபி தனி டீம்னு ஆயிட்டு அதிமுகவுக்கு யாருமே இல்லைங்கிற ஒரு பெரிய சங்கடத்தில் இருந்தப்போ தேமுதிக உதவி பண்ணாங்க. அப்போ தேமுதிக வாய்மொழியா என்ன பேசுறாரு, நான் ஒரு ராஜ்யசபா உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி தான் பண்றாங்க.
ம்.
ஆனா காலத்துல இப்ப என்ன சொல்லிட்டாரு, இப்ப வெளியே வந்ததுக்கு அப்புறம் இதுதானே என்ன எழுதி கொடுத்தனா என்ன உறுதி பத்திரமா கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டார்.
ஆமா, ஆமா. நாங்க என்ன சொல்லியாங்க எங்கேயோ சொன்னோம் நாங்க அப்படின்ற மாதிரி சொல்றோம். ஆமா, ஆமா, ஆமா.
எனக்கு தெரிந்து இந்த ராஜ்யசபா ஜூன் 9ஆம் தேதிக்குள் ஒரு சரியான முடிவு எடுக்கலைன்னா அதிமுக கூட்டணி உடையிறதுக்கான நிறைய வாய்ப்பு. 2026 தேர்தலுக்கான எதிர்காலமே எனக்கு தெரிஞ்சு எடப்பாடிக்கு அதிமுகவுக்கு ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் தான். எடப்பாடி எப்படி எல்லாத்தையும் தண்ணி காட்டுறாரோ அதே மாதிரி கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா பாமக பண்ணியிருக்கோம். ஒரு வேளை அன்புமணிக்கு எம்பி கொடுத்துட்டு அவர் டக்குன்னு சீட் ஷேரிங் சரியா இல்லை அப்படின்னு விஜயோட போயிட்டாருன்னா மற்றவங்க பிரேமலதாவே ஓரளவு பல தேர்தல்களை பார்த்தவங்களையே நீங்கள் வந்து எடப்பாடி போட்டு பார்த்தாரு.
ம். ம். விஜய்க்கு போயிடுறேன்.
இவர்களெல்லாம் வந்து விஜய்க்கெல்லாம் கொடுத்து கூப்பிடுவாராங்கிறதுலாம் ஒரு பெரிய கேள்விக்குறி தான் வச்சுங்களேன்.
ம்.
சீமான் வந்து ஏற்கனவே கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கான தேர்வு வந்து இப்போ அடுத்த மாதம் வர இருக்கு, ஜூன் 19ஆம் தேதி. இதுதான் வந்து அரசியல் வட்டாரத்துல பரபரப்பா பேசப்பட்டு வருது. கூட்டணிக்கான ஒரு அமைவதற்கான அச்சாரம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம்.
அச்சாரம்.
இதை நோக்கி தான் வந்து நகரும். இதை மையப்படுத்தி தான் எந்தெந்த கூட்டணி யார் யார் இடத்தில் இடம்பெற போகிறார்கள் என்ற ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டர் இதில் தான் இருக்குன்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் வசம் 3-4 ராஜ்யசபா உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படலாம் என்றும், அதிமுக வசம் 2 தேர்வு செய்வதற்கான கெப்பாசிட்டி இருப்பதாக பேசப்பட்டு வருது. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் இன்டாக்டா அவங்க கூட்டணி இருக்கிறாங்க, அது ஒரு புறம் இருக்கிற ரெண்டாவது நான் அது வரலான்னு இருக்கேன். அதிமுகவுடைய இந்த 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரை தேர்வு செய்வார் திரு எடப்பாடியார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்கு. இப்போ கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்குவாரா, இல்ல தன் கட்சியினரே நீங்களே பல முறை சொல்லியிருக்கீங்க, அவங்க கட்சிக்குள்ளேயே பலரும் ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் கேட்கறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இப்ப இந்த ராஜ்யசபா இதனுடைய அதிமுகவுடைய இந்த 2 சீட்டு யாருக்கு ஒதுக்கப்படும், இதுல என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் வந்து இருக்கு அதிமுக?
இந்த முறை வந்து ஜூலை 25ஆம் ஒரு 6 பேர் நம்ம சொன்னோம். அந்த 6 பேருங்கிறது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவில் சண்முகம், அப்துல்லா, வில்சன் அண்ட் வைகோ கூட்டணி கட்சி சார்பாக அவர்.
ம்.
அதிமுகவில் சந்திரசேகர் சேலம், அன்புமணி பாமக.
ம். ஓகே.
இதுதான் இந்த 6 பேர் தான். அவங்களுடைய பதவி காலம் தான் ஜூலை 25ஆம் தேதி முடியுது. அதுக்கான எலெக்ஷன் தான் இப்போ வந்து வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
பட் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 66 எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. ஒரு 3 பேர் அவங்க இவங்க கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க.
ம். ம்.
யார்? பொதுக்குழுவில் வந்து ஓபிஎஸ், வைத்தியலிங்கம் அண்ட் மனோஜ் பாண்டியனை வந்து கட்சி விட்டு நீக்கிட்டதுனால அவங்க 3 பேருமே தனியாக இருக்கிறாங்க. அவங்க அதிமுக உறுப்பினர்கள் கிடையாதுன்னு வச்சுங்களேன். உசிலம்பட்டி எம்எல்ஏவும் போனார், பட் அவரை கட்சியை விட்டு நீக்கலை.
ம். ம்.
ஸோ அதனால் அவர் இருக்கிறார். அதனால் கிட்டத்தட்ட 63 பேர் தான் இருக்காங்க. பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா 34 பேர், ஒரு 34 எம்எல்ஏக்கள் ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்கணும் ராஜ்யசபாக்கு வச்சுங்களேன். அந்த வகையில் பார்க்குறப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகளுடைய உதவி இல்லாமல் ரெண்டாவது உறுப்பினரை சேர்க்க முடியாது. ஒரு உறுப்பினர் கன்ஃபார்ம் அவங்களால பண்ண முடியும்னு வச்சுங்களேன்.
ஓ!
அது யார் அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா, ஜெயக்குமார் நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே அவருக்கு வந்து ஒரு வருத்தத்திலே இருக்கார். அந்த பிஜேபி கூட்டணியே அவருக்கு பெரிய தர்ம சங்கடம். ஸோ அதனால தனக்கு கிடைக்குமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பில் இருக்காரு. அதிமுகவில் தனக்கு கிடைக்கலன்னா ஒரு வருத்தமாக அவர் வேற முடிவு கூட எடுக்க ஆச்சரியப்படலாம், ஆச்சரியப்படலாம்.
ஓ!
ஆமாம் ஆமாம், ஏன்னா அவன் ஏற்கனவே சொன்னார்ல, பலமுறை சொல்லிட்டாரு, ராயபுரத்தில் தோக்குறவன் நான், முடிசூடா மன்னனா இருந்தாங்க, இந்த பிஜேபியால தாங்க நான் தோத்தேன், தோத்தாங்க நான் அப்படின்னு சொன்னவர்.
கட்சிய விட்டு விலகுவதற்கு, போர்க்கொடி தூக்குவதற்கு. ம். நான் -30,000 தான் துவங்குறேன். ம்.
ஸோ அவரை நீங்கள் ரைட்டு, அவருக்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்த வேணாம்னு எடப்பாடி நினைச்சாருன்னா அவருக்கு தான் கொடுக்கணும் நியாயமாக இருந்தான்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
பட் எடப்பாடி அதெல்லாம் செய்ய மாட்டார். அவர் அப்படிலாம் தனக்கு ஆன விஷயங்கள் பண்ண மாட்டார்.
ம். ம்.
அதனால ஜெயக்குமாரை நம்ம ரேஸ்லேயே சேர்த்துக்க வேணாம், அவருக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் வச்சுக்கோங்க.
ம். ம்.
பட்டு யாரு கொண்டாட போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு ஜோக்கான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, விந்தியா இருக்காங்க பாருங்க.
ம்.
நடிகைக்கு வந்து விந்தியாவுக்கு கொடுக்கணும்.
ம்.
காரணம், இவ்வளோ பிரச்சனையெல்லாம் நம்மளுக்கு இருந்திருக்காங்க அவங்க.
ம். ம்.
என்ன
எங்க சார் அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் பார்க்கும் பொழுது, ஒரு நாக்கூசும் அளவிற்கு ஒரு காதை பொத்தி விட்டு தான் அவங்களோட பிரச்சாரங்களே கேட்கிற அளவுக்கு இருக்கும்.
இல்லை பிரச்சாரம் இல்லை பிரச்சாரம் தான் சொல்றேன். இல்லை பிரச்சாரங்கள் வந்து அதுதான் சொன்னேன், திமுகவுடைய இவ்வளோ அழுத்தம் பிரச்சனைகளையும் தாண்டி அவங்க அதிமுகவோட இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் நினைக்கிறார் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க.
ம். ஓ! இபிஎஸ்க்கு விசுவாசியா இருந்திருக்காங்க. ஓ!
இன்னும் ஒன்று அடுத்தது பார்த்தீங்கன்னா, IT wing செயலாளர் ராஜ் சத்யன், ராஜன் செல்லப்பாவுடைய மகன் ராஜ், யார் இந்த சார் அப்படின்னது அவங்கெல்லாம் பண்ணதெல்லாம் அவருடைய பங்களிப்பு பெருசாக இருக்கு.
ஓ! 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 அப்படிங்களா? ஓ! Okay, okay.
ஸோ அவருக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ இந்த ஒரு குழப்பம் இருக்கு. இது மீன் டைம் மருத்துவ அணி செயலாளராக இருக்கிற மதுரை சரவணன் இருக்கார்ல, டாக்டர் சரவணன்.
ம். ம். ஓ! டாக்டர் சரவணன். ஓ! டிஎம்கேல இருந்து போனவரு.
ஆமாம் ஆமாம், அவர் வந்து ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ஓஹோ!
பட் ஆனால் ஒன்னே ஒன்று, எடப்பாடி வந்து ஒரு தெளிவாக இருக்காரு, தென் மாவட்டத்தை முக்குளத்தை சேர்ந்தவர்களுக்கு தரணும் அப்படிங்கிறதுலையும் ஒரு பிடிவாதம் இருக்காரு.
ஓ! ஒரு பார்வை இருக்கு. ம்.
என்ன காரணம்னா, ஓபிஎஸ் சசிகலாவில் நம்ம ஒதுக்கிட்டோம், ஸோ அவங்கெல்லாம் கொஞ்சம் வருத்தத்தில் இருக்கிறாங்க முக்குளத்தோர்லாம், அதனால நம்ம வந்து அதை கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணணும்னா கொண்டாடலாம் அப்படின்னுங்கிறதையும் ஒரு திங்கிங்ல இருக்காரு அப்படின்னு அவருக்கு நெருக்கமான ஆட்கள் சொல்றாங்க.
டிடிவி ஒதுக்கிட்டோம். ம். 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 ம்.
இந்த ஒரு சூழ்நிலை இருக்கு. ஒன்று கன்ஃபார்ம் ரைட், அது யாருங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு.
ம். ஓ! அதிமுகவினுடைய காரியகர்த்தாவா தான் இருப்பாரு நிச்சயமா ஒருத்தர்.
ஆமாம் இருப்பார், அதில் ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஓ! ஆ, ஆ, ம்.
ரெண்டாவதும் அதிமுக ஆட்கள் தான் அப்படிங்கிறது தான் எடப்பாடியுடைய ரகசியமான ஒரு விஷயம் மூவ் அப்படிங்கிறாங்க.
இப்ப என்ன கேள்வின்னா, 2வது வந்து சந்தேகத்திற்கு உள்ளாகப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. அதுல நிச்சயமா பிஜேபி எம்எல்ஏக்களுடைய தயவு தேவை. பிற கட்சி இன்னொரு பாட்டாளி மக்கள் கட்சியோட தயவு தேவை அப்படின்னு இருக்கும் பொழுது, அப்போ டிசைடிங் ஃபேக்டர் நிச்சயமா எடப்பாடியார் கையில இருக்காதுல்ல. அப்போ அந்த கூட்டணி கட்சிகளும் அழுத்தம் குடுப்பாங்கல்ல, எங்களோட பங்களிப்பு நாங்க தர்றோம். அதனால இவங்கள நீங்க எடுக்கலாம்னு சொல்லி அவங்களும் ஒரு பரிந்துரை செய்யலாம்ல.
ஏற்கனவே நீங்கள் வந்து வாக்குறுதி கொடுத்ததுலேயே ஒன்றும் இல்லாமல் பண்ணலையேங்க. நீங்கள் தேமுதிக வருத்தத்தில் இருக்குல்ல, தேமுதிகவை பாராளுமன்ற தேர்தலில் வேலுமணி தான் போய் உட்காந்து பேசி முடிச்சது.
ம். ம்.
நீங்கள் வந்து காரணம் என்னன்னா பாட்டாளி மக்கள் கட்சி டக்குனு போயிட்டாங்க, பிஜேபி தனி டீம்னு ஆயிட்டு அதிமுகவுக்கு யாருமே இல்லைங்கிற ஒரு பெரிய சங்கடத்தில் இருந்தப்போ தேமுதிக உதவி பண்ணாங்க. அப்போ தேமுதிக வாய்மொழியா என்ன பேசுறாரு, நான் ஒரு ராஜ்யசபா உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி தான் பண்றாங்க.
ம்.
ஆனால் காலத்தில் இப்போ என்ன சொல்லிட்டாரு, இப்போ வெளியே வந்ததுக்கப்புறம் அதுதானே என்ன எழுதி கொடுத்தனா என்ன உறுதி பத்திரமா கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு.
ஆமா, ஆமா. நாங்க என்ன சொல்லியாங்க எங்க சொன்னோம் நாங்க அப்படின்ற மாரி சொல்றோம். ஆமா, ஆமா.
அதில் ரொம்ப வருத்தமாக இருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு என்ன சொல்றாங்க அவங்க, பொறுத்திருந்து பார்ப்போம், கடலிலும் பெறுதுன்னு இன்னைக்கு பிரேமலதா சொல்றாங்க.
ம். ஆமா. பொறுமை கடலினும் பெரிது. ஆமா. <chuckles>
ஸோ அதனால அந்த ராஜ்யசபா கேண்டிடேட்டை பொறுத்து தேமுதிக வந்து அதிமுகவோட போறதா இல்லையான்னு முடிவாகும்.
ம், ம். ம். ஓ! சோ அப்போ இந்த பொறுமை கடலினும் பெரிதுன்னு நீங்க ஒரு ஸ்டேட்மென்ட் விட்டாங்க இல்லையா? இதன் மூலியமா அம்மையார் பிரேமலதா அவர்கள் ஒரு சமிக்கை சொல்றாங்க எடப்பாடியார் அவர்கள். நீங்க எனக்கு ஆல்ரெடி எனக்கு வாக்குறுதி குடுத்திருக்கீங்க.
எச்சரிக்கிறாங்க எச்சரிக்கிறாங்க எச்சரிக்கிறாங்க, அப்படிதான் சொல்லணும் நம்ம.
எச்சரிக்கிறாங்க. ஓ! அப்படிதான் சொல்லணும்.
ஆமா ஆமா
அப்ப எனக்கு ஆல்ரெடி வாக்குறுதி குடுத்தீங்க. எனக்கு நீங்க வந்து ஒதுக்குனா மட்டும் தான் அடுத்து நான் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா, உண்மைதான், அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது.
ஓ!
தப்பு தானேங்க, நீ யாரா இருக்கட்டுமே.
ஓ! முன்னாடி வாக்கு குடுத்துட்டீங்க.
நீ ஏன் கமலுக்கு கொடுத்தாங்க, கமலுக்கு கண்டிப்பா திமுக கொடுக்கறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஸோ அதிமுக வந்து அந்த தவறை பண்ணக்கூடாது.
ம்.
ஏன்னா இந்த விஷயத்துல வேலுமணி ரொம்ப வருத்தமாக தான் இருக்கார்.
ம், ம்.
ஆனா எடப்பாடி என்ன பண்றாரு, வேலுமணியையும் கூப்பிட்டு பேசுறாரு, தங்கமணியையும் சிவிஎஸ்ஸையும் கூப்பிட்டு பேசுறாரு.
ம்.
என்ன பேசுறாரு, தங்கமணியையும் சிவிஎஸ்ஸையும் கூப்பிட்டு எப்படியாவது பேசி பாமகவை கொண்டாங்க.
ம். ஓ!
ஏங்க அவங்க ஒரு சீட்டு கேட்பாங்களே, ஏன்னா அன்புமணிக்கு முடியுது, ஸோ அன்புமணி தரப்புல கேட்பாங்களே அப்படின்னா அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீ வாக்குறுதியெல்லாம் கொடுத்துறாதீங்க, அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா. ம். ம். ம்.
நீங்கள் பாமகவுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது, நீ வந்தா என்னோட தான் வந்து ஆகணும்னு நினைக்கிறேன். இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, விஜய் இருக்குங்கிறத எடப்பாடி மறந்துட்டாரா இல்லை அலட்சியப்படுத்துறாரான்னு தெரியலன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு.
ஓ! ம், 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 ம்.
ஸோ அதனால நீங்கள் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கு. அதில் சிவி சண்முகமும் தங்கமணியும் அந்த வருத்தத்தில் இருக்காங்க, என்னடா அப்படி ஏமாத்துறாரு.
நீங்கள் பேசி முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு. ரெண்டாவது, பிஎம்கேல ரெட்டை தலைமை பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு.
ம். அவங்களும் இது வந்து இப்ப தேமுதிக அம்மையாரும் காட்டுற முனைப்பு போல பாட்டாளி மக்கள் கட்சியில யாருமே அதை பத்தி பேச.
முனைப்பு இல்லை.
ம்.
அதுதான் சொன்னேன், ராமதாஸ் வருத்தத்தில் இருக்கார் பையன் மேல, அதனால பேசாம இருக்கார்.
ஓ! ஓ! ஓ!
இல்லைன்னா இந்நேரம் பேச்சுவார்த்தை நடத்திருப்பாரு.
ஓ! ஓ! ஓ!
என் பையனுக்கு வந்து நம்ம எல்லாம் ஓன் பண்ணி கொடுத்தோம், கடைசியில் பையன் நம்மளை ஒதுக்குறாரேங்கிற வருத்தத்தில் இருக்காரு அவர்.
ம். ம்.
அதனாலதான் அந்த விஷயத்துல பேசாம இருக்காரு. ஆனா அன்புமணி பேசி முடிச்சிடுவார். அன்புமணி எது மூலியமா பேசுவார்? எடப்பாட்ட பேச மாட்டார், நேராக அமித்ஷாட்ட போவார். டெல்லியிலேருந்து கூப்பிட்டு ப்ரெஷர் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சிச்சுல.
ஓ!
ஸோ அன்புமணி அந்த பாதையில தான் போவார். எடப்பாடிகிட்ட போய் பேசுனீங்கன்னா அவர் வேற மாதிரி டிமாண்ட் பண்ணுவார்.
ம். ம். ஸோ அந்த செகண்ட் பிளேஸுக்கான அந்த ராஜ்யசபா சீட்டோட அத்தாரிட்டி ஏடிஎம்கே வசம் இல்லைன்றீங்க.
100% கிடையாது.
அது வந்து அமித்ஷா வசம் தான் இருக்குன்றீங்க.
ஆமாங்க, நீ அதில் ஒன்றும் செய்ய முடியாது.
ஓ! ஓ!
ஆனால் எடப்பாடி என்ன நினைக்கிறாரு, அமித்ஷா லெவலுக்கு போக விடாம நீங்கள் அன்புமணியையும் பிரேமலதாவையும் சமாதானப்படுத்தி வைக்கணும் அப்படின்னு செகண்ட் லீடர்ஸ் யாரு, நீங்கள் வேலுமணி, தங்கமணி, சிவிஎஸ்ட்டு பேசி வைக்கிறார்.
ம். ம்.
பட் அது எந்த அளவுக்கு பாசிபிள்னு வச்சுக்கோங்க, கிடையாது, வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
ஏன்னா ஜூன் 9 வரைக்கும் இருக்குது, நம்மளுக்கு டைம் இருக்குது. ஸோ அதனால இந்த ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, ஆமா.
ஆனால் எடப்பாடி ரெண்டாவது சீட்டு அதிமுகவுக்கு கிடைத்தால் நீ என்ன நினைக்கிறாரு, பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு எம்பி கொடுப்போம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன் நினைக்கிறாரு? ஸோ இங்கே அதிமுக கூட்டணியில் அந்த அளவுக்கு யாரும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள் இல்லை. இங்கே இவர் இருக்கிற மாதிரி, யார் திருமாவளவன் திமுக இருக்கிற மாதிரி இங்கே யாரும் இல்லை.
ஓ! ம். ம்.
அந்த ஒரு கேப்பை நம்ம பண்றதுக்கு ஒரு அருந்ததி இல்லை, நீங்கள் மற்ற யாரோ ஒருத்தர் கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்றாரு.
ஓ! வேற பறையர் சமூகமோ? ஓ!
அது சாத்தியமா இல்லையான்னு தெரியலன்னு வச்சுங்களேன்.
ஓ!
ஏன்னா ஆமாமா வச்சிருக்காரு, அவர் வச்சிருக்காரு.
இதுவும் அவரோட கருத்துல வச்சிருக்கிறாரு.
அதுல ஒன்னே முக்குலத்தோர்
ஒரு இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம கூட்டணிக்கு வந்துடும் அப்படின்னா, தலித் மக்கள் ஓரணியில ஒன்று திரண்டு அங்க போட்டுருவாங்க திமுகவுக்குங்கிற ஒரு பயமும் இருக்கு அவருக்கு.
அந்த பயத்தினாலதான் இந்த வேலையை பார்க்குறாரு. அவர் என்ன நினைக்கிறாரு, ஒன்று தென் மாவட்டங்கள் ஒன்று, வட மாவட்டத்தில் உள்ள யாராவது ஒருத்தர் பட்டியலினை சேர்ந்தவரைக்கு கொடுத்துடலாம், கொடுத்துட்டோம்னா நம்ம ரெண்டு பேரும் சமாதானப்படுத்திடலாம்னு நினைக்கிறாரு.
ஓ! ஓ! ம். ஓ! ம். ம். ம்.
அவர் நினைக்கிற விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவுன்னு வச்சுங்க.
ம்.
பிஜேபி முடிவு எடுக்கணும் இந்த விஷயத்துல, அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி முடிவு எடுக்கணும். அவங்க ரெண்டு பேரும் முடிவு எடுக்கணும்ல. நீங்க அவங்க ரெண்டு பேரும் என்ன நினைப்பாங்க அவங்களுக்கு, ஏன்னா ஏற்கனவே இங்கே அண்ணாமலைக்கு தரணும்னு ஒரு ஒரு விஷயம் போயிட்டே இருக்கு. ஏன்னா அவர் வந்து மாநில தலைவர்லேருந்து இறங்குறப்ப என்ன சொன்னாங்க, எம்பி ஆக்கி அவரை வந்து இணை அமைச்சர் ஆக்க போறாங்க அப்படின்னு ஒரு டாக் ஓடிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் அதில் என்ன வாய்ப்பு இல்லாமல் இருக்கு. ஸோ அந்தனால எனக்கு தெரிந்து இந்த ராஜ்யசபா ஜூன் 9ஆம் தேதிக்குள் ஒரு சரியான முடிவு எடுக்கலைன்னா அதிமுக கூட்டணி உடையிறதுக்கான நிறைய வாய்ப்பு அதிகம்.
ம், ம்.
என்ன, 2026 தேர்தலுக்கான எதிர்காலமே எனக்கு தெரிஞ்சு எடப்பாடிக்கு அதிமுகவுக்கு ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் தான். நான் அப்படிதான் சொல்லுவார்.
ஓ! ஜூன் 9 தான்.
ஆமாம் ஆமாம், ஏன்னா நீங்கள் பிஜேபி ஒரு முடிவு எடுத்தாகணும், அதே மாதிரி பாமக முடிவெடுத்தாகணும், தேமுதிக முடிவெடுக்கணும்.
ஓ! ஓ! ம், ம். ம், ம்.
இந்த விஷயத்தில் 3 பேரும் முடிவெடுக்க போகிறாங்க.
ம், ம், ம்.
இன்னொன்று, இவர் படல விந்தியாவுக்கு கொடுத்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டாருன்னா ஜெயக்குமார் மாதிரி ஆட்கள்லாம் வேற மாதிரி முடிவெடுப்பாங்க.
ம், ம். அவங்க போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சுருவாங்க.
ஸோ இந்த ஒரு சரியான அவருக்கு என்னது கழுத்து புடி நெக்க நெக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சூழ்நிலையில இப்போ எடப்பாடி இருக்கார் அப்படிதான் சொல்லணும்.
ஓ! ஓ! ம், ம். ம், ம். இதுல ஒரு சின்ன ஒரு கேள்வி ஒண்ணு எழுப்பலாம்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ராஜ்யசபா சீட்டு இப்போ ஏற்கனவே திரு அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட போது ஆந்திராவில் அவருக்கு வழங்கப்படும்னு சொன்னாங்க. பட் ஆனா ஆந்திரா கொடுக்கல, அவரு வேற பிஜேபி காரருக்கு தான் கொடுத்தாங்க.
கொடுக்கல,
இப்போ இந்த இன்னொரு சீட்டை வந்து அமித்ஷா அவர்கள் இது அண்ணாமலைக்கு ஒதுக்கணும்னு கேட்பாரா? அவங்க ஒத்துப்பாங்களா?
அதுதான் மேட்ரு. அதுல என்னன்னா, ஒன்று ஏடிஎம்கே ஒத்துக்குமான்னு தெரியல.
ஏன்னா நிச்சயமா ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்னா ஏற்கனவே தலைவராக இருக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க எப்படி திரும்பி எம்பி ஆகி மந்திரி ஆகிறத ஒத்துக்குவாங்க?
இவங்களும் எம்எல்ஏ ஆக்கி எப்படி அண்ணாமலையை அனுப்புவாங்கன்ட்டு. ஆமா.
மந்திரி ஆகி வர்றதை வந்து இவர் போய் எப்படி பார்ப்பாரு?
ம்.
அதை ஏற்றுக்க மாட்டாரு. அண்ணாமலை ரொம்ப ரோசக்காரர்.
ஓ!
என்ன, அவர் வந்து ஏற்கனவே வந்து அதிமுகவில் ஒரு பெரிய லெவலில் அசிங்கப்பட்டார்.
ம், ம்.
அவர் தலைவராக இருக்க வரைக்கும் நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையே கிடையாதுன்னு சொல்லி அவர் அனுப்பினவங்க. ஸோ அதனால அதிமுக தயவுல அவர் எம்பி ஆகிறத விரும்ப மாட்டார். ஸோ அதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படி தான் நம்ம நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதனால அது அன்புமணிக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி.
ம், ம். ம், ம்.
இல்லை பிஜேபி வேற யாராவது கணக்கு வச்சிருக்கலாம். என்ன, ஒருவேளை ரொம்ப வருத்தமாக இருக்காரு, ஓபிஎஸ் பையனை கொடுத்துருவோம் சீட்டு அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னா
ம், ம்.
பிஜேபியில் போய் சேர்ந்துட்டாருன்னு வச்சுங்க, ரவீந்திரநாத் சேர்ந்து சொல்கிறேன் நான், நிறைய இனவு நடக்கலாங்க நமக்கு.
ஒரு ரவீந்திரா பிஜேபியில் ஓ! இப்படி ஒரு கணக்கு இருக்கு. ஓ! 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 ஓ!
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏகப்பட்ட இருக்குல்ல.
ஓ! ஓ! ஓ!
ஸோ அதனால எடப்பாடி என்ன முடிவு எடுக்க போறாருன்னு தெரியல. அவர் நினைக்கிறாரு ஒரு பெரிய லெவலில், அது அந்த அளவுக்கு எடப்பாடி வந்து இன்னொரு விஷயங்க நல்லா புரிஞ்சுங்க, எடப்பாடி எப்படி எல்லாத்தையும் தண்ணி காட்டுறாரோ அதே மாதிரி கடந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா பாமக பண்ணியிருக்கோம். ஒரு வேளை அன்புமணிக்கு எம்பி கொடுத்துட்டு அவர் டக்குன்னு சீட் ஷேரிங் சரியா இல்லை அப்படின்னு விஜயோட போயிட்டாருன்னா ஒரு வருஷம் இருக்குல்ல.
ம். ம். விஜய்க்கு போயிடுறேன். ஒரு வருஷம் இருக்கு இன்னும். ஓஹோ! இது பெரிய லாங் பீரியடு.
ஆமாமா, அதனால நீங்க வந்து ஏகப்பட்ட ஒரு இடியாப்ப சிக்கல்ல இருக்காரு எடப்பாடி.
ம். எடப்பாடியார். ஓ! நீங்க சொன்னது போல பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட அதிமுக கூட்டணியில இடம் பெறல.
ஆமாமா, முதல் நாள் வரைக்கும் பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
திடீர்னு ஏர்லி மார்னிங் அன்னைக்கு மோடி வந்தாருன்னு நினைக்கிறேன்.
ம், ம். வடிவேல் ராவணன் அவர்கள் வந்து இரவு நேரத்தில் நள்ளிரவுல ஒரு பேட்டி கொடுத்தாரு. பாரதிய ஜனதாவோடு நாங்கள் வந்து உடன்பட்டு விட்டோம் அப்படின்ற ஒரு கொடுத்தாரு. பிறகு விடியற் காத்தாலேயே ஒரு அன்டைம்லயே வந்து ராமதாஸ் ஐயா வீட்டுக்கு போட்டு காலையில பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் அங்கதான் முடிஞ்சிச்சு.
முடிச்சுட்டு ரெண்டு பேரும் மோடி ஃபங்க்ஷனுக்கு மோடி அங்கே வந்தாரு, அரசு விழாக்கு அங்கே போனாங்க.
அரசு விழாவுக்கு.
ஸோ அதனால கடைசி நேர மாறுதலுக்கு உட்பட்டதான் பிஎம்கேயோட முடிவுன்னு வச்சுங்க. அதனால
ஸோ பிஎம்கே வந்து ஒரு நிலையான கொள்கை இல்லாம அவங்க மாறி மாறி தான் வைக்கிறவங்க. ஸோ அப்போ இவங்களை வந்து இப்போ கொடுத்துட்டு இப்போ நம்ம லாக் ஆகிக்கிட்ட வேண்டாம், பாமகவுக்கு கொடுக்காம வேற சாய்ஸ் பார்ப்பாரு.
அதுதான் சொல்றேன், நீங்க சீட்டு கேட்குறீங்கன்னா இல்லை மற்றபடி வேற ஏதாவது செலவுக்கு ஏதாவது பார்த்துங்களா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் டீலிங் பேசி முடிக்கலாங்க. ராமதாஸ் விரும்புவார், சரி பையனுக்கு தராத வரைக்கும் நல்லதுதான், கொடுத்து தானே அந்த பையன் நம்மளை துரோகம் பண்றாரு, அப்படி கூட அப்பா முடிவெடுக்கலாம். ஸோ இந்த ஒரு குழப்பம் இருக்கு. ஆமா,
இப்போ பல கடுமையான நெருக்கடி சிக்கல்ல சந்திச்சுட்டு இருக்காரு. இந்த ஜூன் 1 வீக் தான் அவர் தேர்தல் கூட்டணியை தீர்மானிக்கவே போகுது அப்படின்னு சொல்றீங்க.
எதிர்காலம்.
இப்போ எடப்பாடியார் வந்து பாமக மேல ஒரு ஒரு நிலையான தன்மை இல்லாதனால ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இப்போ பலரும் இப்படி ஒரு கருத்து சொல்றாங்க, விஜய் அவர்களை எப்படியாவது இழுக்கணும், ஸோ அதுக்கு ஒரு கருவியா ராஜ்யசபாவை வந்து ஒரு துருப்புச்சீட்டா பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதே போல திரு சீமான் அவர்கள் 8.2% வாக்குகளை வச்சிருக்கிறாரு. ஸோ இவரையும் ராஜ்யசபா ஒரு துருப்புச்சீட்டா வச்சு எப்படியாவது நம்மளுடைய கூட்டணியில இழுத்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு கணக்கையும் திரு எடப்பாடியார் வச்சிருப்பார் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு வந்து ஒரு நடைமுறை சாத்தியம் உள்ள ஒரு விவகாரம்னு ஒண்ணு பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்லைங்க, சீமானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எம்பி கொடுத்தாதான் அவர், ஏன்னா அவர் செகண்ட் லைன்ல லீடரை யாரையும் வச்சுக்கல. விஜயும் அதே மாதிரி தானே. விஜய் யாருக்கு வாங்கி கொடுப்பாரு? வாங்கி கொடுத்தா புஸ்ஸி ஆனந்துக்கு வாங்கி கொடுத்துருக்கணும், வாங்கி கேட்டா. ஸோ அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் மற்றவங்க பிரேமலதாவே ஓரளவு பல தேர்தல்களை பார்த்தவங்களையே நீங்கள் வந்து எடப்பாடி போட்டு பார்த்தாரு. இப்போ இவருக்கெல்லாம் வந்து விஜய்க்கெல்லாம் கொடுத்து கூப்பிடுவாராங்கிறதுலாம் ஒரு பெரிய கேள்விக்குறி தான் வச்சுங்களேன். சீமான் வந்து ஏற்கனவே கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆமாம், தனித்து ஆமாம்.
தனித்தனி பண்ண அறிவிச்சிட்டார்.
ஸோ அதனால வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு ஆப்ஷனும் கொஞ்சம்
கேள்விக்குறிதான் சொல்றீங்களோ?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
ஓ, வாய்ப்பு இல்லைன்றீங்க, அந்த பக்கம் போக மாட்டாரு.
வாய்ப்பு ஆமாம், வாய்ப்பு இல்லை.
ஓ, ஓகே சார். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க வசம் இப்போ 4 இப்போ உறுப்பினர்கள் வந்து இப்போ காலி பணியிடங்கள் வந்து வருது. இவர்களுடைய மீண்டும் அவர்களுக்கே வாய்ப்பு வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்ல அவர்களும் தேர்தலை மையப்படுத்தி தங்களுடைய காய்களை நகர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பேருக்கு வாய்ப்பு இருக்குங்க. வாய்ப்பு இருக்குன்னா நீங்கள் சண்முகம், வில்சன், வைகோ அண்ட் அப்துல்லா, இந்த 4 பேருன்னு வச்சுங்களேன். திமுக கூட்டணியில வைகோ கொடுத்தாங்க. மீண்டும் வைகோக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகம் நான் நினைக்கிறேன்.
ஓ,
ஆமாம். ஆனால் வைகோ வந்து அதை ஒன்றும் கேட்கல. அடுத்து மதிமுகவும் பெருசாக இன்னும் ஒன்றும் அவர் டிமாண்ட்லாம் பண்ணலை. ஆனால் ஸ்டாலின் வந்து நினைப்பார், அவர் ஒரு நல்ல லீடர்.
அரவணைத்து போகணும்னு.
ஆமாம், ஒரு நல்ல லீடர், அவர் இருந்தால் நல்லது நம்மளுக்கு அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா கொஞ்சம் பேசக்கூடியவர் பார்லிமெண்ட்டில். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு நினைக்கிறேன். இந்த மீதி உள்ள சண்முகம், வில்சன், அப்துல்லால வந்து அப்துல்லாவுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிற அப்துல்லா.
ஏன்னா வில்சனுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, அவர் சுப்ரீம் கோர்ட்டு பார்த்துட்டு இருக்காரு, லாயராக இருக்காரு, senior lawyer, senior counsel.
லாயரா இருக்காரு. Senior lawyer.
So இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைங்கிறதுனால கொடுத்துருந்தாங்க. பட் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அடுத்தடுத்த வாய்ப்புகள் இருக்கு.
இப்ப கமலஹாசனுக்கு நம்ம வந்து வாக்குறுதி கொடுத்திருந்தோம்.
ஆமாம், கமலஹாசன் கன்ஃபார்ம்.
நம்ம அவரு கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே திரு கமலஹாசன் அவர்கள் வந்து நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்திருந்தாரு.
சீட்டே இல்லாமல்
ஆமா, சீட்டே இல்லாம வந்து நின்னாரு.
பிரச்சாரம் பண்ணாரு.
ஆமா ஆமா, பிரச்சாரம் பண்ணாரு.
ஆமாம், அப்பயே ஒரு டிமாண்ட் பண்ணி அவருக்கு வந்து அப்பயே ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க.
அவருக்கு அந்த லெட்டர் வாக்குறுதி கொடுத்தாங்க.
ஆமாம், அதனால அவருக்கு வந்து நம்ம சொன்ன விஷயங்கள்னா கமலஹாசன் திமுக கூட்டணியில் வைகோக்கு மீண்டும் வாய்ப்பு அதிகம்.
அப்ப அவருக்கு உறுதி. ம் ம்
அதே மாதிரி அப்துல்லாக்கு அதிகம்னு வச்சுக்கோங்களேன்.
எம்.எம். அப்துல்லாவுக்கு. ஓ.
இன்னும் ஒரு சண்முகம் சீட்டு தான் யாருக்கு என்ன என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியல.
ம்
வேற யாராவது நல்ல அட்வொகேட்ஸுக்கு தரலாம்.
ம். ஓ.
ஆமாம், ஏற்கனவே ஆட்கள் இருக்காங்க.
திமுகவுல புதிய முகங்களுக்கு வாக்கு அதிகமா வந்துச்சுன்னா.
புதிய முகங்களுக்கு வாய்ப்பு அதிகம்னு வச்சுக்கோங்களேன், வாய்ப்பு அதிகம்.
ஓ ஓ ஓ.
ஆமாம், அப்படிதான் நான் நினைக்கிறேன். இல்லை ஒருவேளை அப்துல்லாவுக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு, அவர் புதுக்கோட்டை தானே, ஸோ எம்எல்ஏ சீட்டில் கொடுத்து அவரை வச்சுக்கலாம்னு நினைக்கலாம்.
ம் ம்
என்ன அதனால பட்டு திமுக கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லைங்க, 4 பேர் கன்ஃபார்ம். ஒருவேளை அதிமுக கூட்டணியில் ஒரு குழப்பம் இருந்ததுன்னா ஐந்தாவதா ஒரு ஆளை போடுவாங்க, வேட்பாளரை போடுவாங்க. யாரு? திமுக போடும், தைரியமா போடும். ஏன்னா நீங்க வந்து பாமகவும் ஒத்து வராத ஒரு சூழ்நிலையில இருக்கு.
ம்
நீங்க அன்புமணிக்கு தராம நீங்க வேற ஒரு ஆளுக்கும் ஏடிஎம்கே போட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுங்கன்னு கேட்டா எப்படி பண்ணுவாங்க?
ம் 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 ம்
பண்ண மாட்டாங்கல்ல. நீங்க அவங்க 4 பேரும் ஒதுக்கிவாங்க, 5 பேரும் அவங்க பேர் பிஎம்கேல 5 பேரும் ஒதுக்கிக்கிட்டாங்கன்னா அதிமுக வேட்பாளர் தோல்வி அடைஞ்சிருவாரு.
ம்.
5 பேருக்கான வாய்ப்பு திமுக 5 பேருக்கான வாய்ப்பு அதிகம்.
ஓ ஓ ஓ.
ஆமாம், இந்த ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கு, இந்த முறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால இந்த ராஜ்யசபா தேர்தல் வழக்கமாக பார்த்தீங்கன்னா பெரிய தேர்தல்லாம் நடக்காது. இவங்க 4 அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அவங்க 2 பேரும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக போட்டியின்றி தேர்வு அப்படின்னு.
ம். நியமன உறுப்பினர் ஆயிடுவாங்க. ம்.
பட் இந்த முறை அதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம். குறைவா இருக்கு. ம்.
ஆமாம், அதிமுகவுக்கும் மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு தேர்தல் தான் இந்த ராஜ்யசபா தேர்தல்.
ம் ம். ஓ, ஓகே சார். நிச்சயமா தேர்தல் கணக்குகளோட இந்த ராஜ்யசபாவுடைய அந்த தேர்வை பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. அதிமுகவினுடைய இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுடைய கூட்டணியினுடைய தலையெழுத்தை முடிவு செய்யும் போது இந்த தேர்தல் தான்.
ஆமாம் ஆமாம்,
எடப்பாடியார் எப்படி முடிவு செய்ய போகிறார், என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் அஇஅதிமுக எடுக்க இருக்குதுன்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். பல இது சம்பந்தமான டீட்டெயில்டு அனாலிசிஸை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐக்கியம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.